ஏதோ புயல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 2 நாளாக சரியான மழைங்க. மழை விடவே இல்லைங்க, பெஞ்சிட்டே இருக்குது. கவர்மெண்ட்டே லீவ் விட்டுட்டாங்கங்க. கவர்மெண்ட்டே லீவ் விட்டாலும் நம்மள மாதிரி பெண்களுக்கு எங்கெங்க லீவ் கிடைக்குது? சமைக்கணும், துவைக்கணும், வீடு வாசல் க்ளீன் பண்ணணும். இந்த மழை பெய்கிற டைமில் இன்னும் கொஞ்சம் வேலை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்குங்க. துவைக்காமல் குளிக்காமல் கூட இருந்துடலாங்க, ஆனால் வீடு வாசல் க்ளீன் பண்ணாமல் கூட இருந்துடலாங்க. ஆனால் சமைக்காமல் சாப்பிடாம இருக்க முடியுங்களா? இதில் வேற மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு எதனா வெரைட்டியாக செஞ்சு கொடுன்னு வேற வீட்டில் இருக்கிறவங்க கேட்குறாங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் நம்ம தம்பி கதிர் வந்துட்டு, அம்மா Eggchilli செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவும் கொடுத்து கூட ஹெல்ப்பும் பண்ணான். அந்த Eggchilli எப்படி செய்கிறேன் அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால், நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ வெரைட்டி செய்யலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்குமே இன்னும் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு. இந்த Eggchilli செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 முட்டை, 4-5 முட்டைன்னு கூட கிடையாது, ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வந்து கூட இந்த மாதிரி லைட்டாக உப்பு போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆவி காட்டணும். ஆவி காட்டுறதுக்கு வந்து இட்லி பாத்திரத்துலையும் செய்யலாம், இந்த மாதிரியும் செய்யலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் அந்த அடித்து வச்சுருக்கிற எக் சில்லியை வந்து ஊற்றி ஃபஸ்ட்டு அந்த பாத்திரத்தில் வந்து எண்ணெயை தடவி அதுக்கு மேலே அந்த எக் சில்லியை ஊற்றுங்க. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி காற்று போகாமல் மூடி விட்டுருங்க. காற்று போகாமல் நல்லா ஆவி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சோம்னா நமக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி காற்று போகாமல் நல்லா வேக வைங்க. இப்போ நம்ம வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்பூனு ஏதாச்சும் எடுத்து விட்டு பார்த்தோம்னா அது நல்லா திக்காக உள்ளே இறங்கும். நான் கை வச்சே பார்க்குறேன் பாருங்கள். இப்போ வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தை விட்டு நம்ம தனியாக இதை எடுத்துக்குவோம். தனியாக எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தி வச்சு சுற்றி இந்த மாதிரி எடுத்திங்கனாவே நான் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனியாக ஒரு தட்டில் வந்து நல்லா இதை கவுத்து விட்டு இந்த மாதிரி தட்டினீங்கனாவே தன்னால் அது வந்துருங்க. தட்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் பீஸாக நமக்கு தேவையான மாதிரி எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி தேவையான மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து வால் வாலாகவும் கட் பண்ணியிருக்கேன், சின்ன சின்னதாகவும் கட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி எந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ்ஷு சிக்கன் எல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன மாவு போட்டு சில்லி பவுடர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை, அதனால் மைதா மாவு கொஞ்சம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை போயிட்டு வாங்கிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறதே வச்சு நான் செய்கிறேன். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சில்லி பவுடர் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சால்ட்டு போட்டிருக்கோம், இப்போவும் லைட்டாக சால்ட்டு போட்டுட்டு அது கூட நான் இப்போ அரிசி மாவு கொஞ்சம் லைட்டாக கலக்கிறேன். தேவையான அளவுக்கு ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணியிருப்பீங்க, அதனால் நமக்கு தேவையான அளவு நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் எக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி மாவு போட்டு அதில் ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த சாறை மட்டும். உப்பு வந்து அதிகமாக போடாதீங்க, லைட்டாக போடுங்க. ஏன்னாக்கா அந்த மசாலாவில் வந்து சில்லி மசாலாவில் வந்து ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை தண்ணி விட்டு நல்லா கலரி எடுத்துக்குவோம். கலரி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த எக்கு அவிச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறதுல வந்து இதில் எடுத்து நல்லா போட்டு நல்லா கலரி ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் கூட நல்லா ஊற விடுங்க. நம்ம ஆல்ரெடி ஃபிஷ்ஷு சிக்கன் எல்லாம் நம்ம ஊற விடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நல்லா இதில் வந்து ஊற விடுங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா எண்ணெயை காய வச்சு எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். பாருங்கள், இப்போ நான் நல்லா கலரி எடுத்துட்டேன். இதை கொஞ்ச நேரம் ஊற விட போகிறேன். கொஞ்ச நேரம் ஊறட்டும். நல்லா மூடி போட்டு மூடி விட்டு நல்லா ஊற விடுங்க இதை. அதுக்குள்ளார நம்ம வானலை வச்சு எண்ணெய் காய வைக்கலாம். இப்போது இந்த மாதிரி வானல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எண்ணெயை விட்டு எண்ணெய் கொஞ்சம் நிறைய விடுங்க. நம்ம வடெல்லாம் சுடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய எண்ணெய் விட்டுக்கோங்க. இதை வேற ஸ்பூனில் எவ்வளோ நேரம் எடுத்து ஊற்றுறதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஊற்றிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கலரி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்கணும். இதை எண்ணெயில் போட்டு எடுத்து பார்த்தோம்னா நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும் அந்த மாவு. நம்ம உள்ளே உடச்சி பார்த்தோம்னா ஒரு மாதிரி பொச பொசன்னு பஞ்சு மாதிரி இருக்கும் அந்த எக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியேவும் சாப்பிடலாம். இதுக்கப்புறம் இதை எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக இந்த கோபி மஞ்சூரியெலாம் தாளிப்பு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி மசாலா போட்டு கூட தாளிப்பு கொடுத்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தாளிப்பெல்லாம் கொடுக்கல, இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு அதை ஃப்ரை பண்ணி அதை அப்படியே எடுத்து தான் சாப்பிட்றதுக்கு கொடுத்தேன். சுட சுட சாப்பிட்டாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது.
நம்ம பசங்களும் தம்பி பாப்பாவுமே ரொம்ப விரும்பி நல்லா நிறைய சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு எக்கை வந்து அப்படியே கொடுத்தா நிறைய குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செய்யும்போது இது எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுனால இது உடம்புக்கு ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இது வந்து எண்ணெயெல்லாம் அவ்வளோவா இழுக்கலை, எண்ணெய் லைட்டாக தான், எண்ணெயே இழுக்கலை சொல்லப்போனால். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. உடம்புக்குமே எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஹெல்த்தியான ஃபுட்டு இது. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த மழை பேஞ்சிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதனால் இந்த புயல் மிஸ் பண்ணி இந்த மழையை மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அடுத்த புயலில் அடுத்த மழை பெய்யும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி சுட சுட நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என்னுடைய சில்லி எக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு அப்படியே ஒரு 4-5 ஷேரையும் பண்ணி விட்டுடுங்க. நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஸ்டார்ட்ல இருந்து நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.